ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss 18 Hindi. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று சல்மான் கானோடைய எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 18 ஹிந்தியில் ஸ்ருதிகா அவர்களுடைய கேம் பிளே அப்படிங்கிறது நாள் பட நாள் பட இந்த சைடில் ஒரு குத்து, அந்த சைடில் ஒரு குத்து அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம வந்து இதை ஓப்பனாக உடச்சி பேசுகிறோம். பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. அதாவது நேற்று எபிசோடில் அவினாஷ் அவர்களை ஒரு 24 மணி நேரம் கூட அவன் முன்னாடி போய் பயங்கரமாக அழுத ஸ்ருதிகா திடீரென்னு அவனுக்கு எதிராக மாறுவது அப்படிங்கிறது அது எப்படி என்ன ரேஞ்சுன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ அது என்ன, எந்த மாதிரி ட்ராவல் ஆகுது இந்த ஹிந்தி பிக் பாஸ், ஸோ ஸ்ருதிகாவுடைய ஒரிஜினல் பிளான் தான் என்ன அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள் மக்களே. நம்ம கொஞ்சம் நேச்சுரலாக ஜென்யூனாக ரிவ்யூ பண்ணுறோம். சொம்படிக்கிறவனுக்கு தான் இந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா லைக் விழுது, நம்மள மாதிரி ஆட்களுக்கு லைக் விழ மாட்டேங்குது. ஸோ தயவு செஞ்சு அதை பண்ணுங்கள், அதை பண்ணாமல் விடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ருதிகா அவர்களுடைய கேம் வந்து நாளுக்கு நாள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. கேவியோடைய டீமில் இருந்த வரைக்கும் சும்மா அந்த டீமில் நின்று அவங்க பண்ணுற தவறுகளையும் தட்டி கேட்டு அடி ஆப்போசிட்டில் அடித்து சும்மா பயங்கரமாக விளையாண்டுருந்தாங்க ஸ்ருதிகா. அது வரைக்கும் ஃபயர் விட்டு பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து விட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அவங்களுடைய கேம் வந்து கண்டிப்பாக ட்ராக் மாறுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கி ஹைலைட்ஸ் முதல்ல நம்ம பார்த்துடலாம். முதல் வந்து அவினாஷுக்கு அந்த யார் உனக்கு வந்து தோஸ்தி ஃப்ரெண்டு, யார் உனக்கு துஷ்மன் எதிரி அப்படின்ற ஒரு டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சல்மான் கான் வந்து அரேஞ்ச் பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வந்து பாடுது, அதுக்கு வந்து அப்படியே எல்லோரும் ரியாக்ட் பண்ணிவிட்டு நல்லா ஃபன் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து இந்த டாஸ்க் வைக்கப்படுது. இதில் எல்லாரும் அவங்கவுங்க கருத்தை வந்து சொல்கிறாங்க. அது வந்து சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க தான் என் ஃப்ரெண்டு, இவங்க தான் என் எனிமி, இவங்க தான் என் ஃப்ரெண்டு, இவங்க தான் என் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. யாரும் பெரிய ஜஸ்டிஃபிகேஷன்ஸ்லாம் கொடுக்கல. மொதல் வந்த ஸ்ருதிகா வந்து பார்த்தீங்கன்னா அவினாஷ் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆலிஸ் அண்ட் ஈஷா இருக்காங்கல்ல, அவங்க கூட எப்பயும் சுற்றிட்டு இருப்பாங்க ரெண்டு பொண்ணுங்க. அவங்களுக்காக அவங்க வந்து இவரை முன்னாடி நிறுத்தி சில விஷயங்கள் வந்து வாங்கிக்கிறாங்க. கிரெடிட் வந்து பார்த்தீங்கன்னா அவினாஷ் எடுத்துக்கிறாரு. அவங்க சில விஷயங்கள் பண்ணுறாங்க, பட் அவங்களுக்கு ப்ராப்பரான கிரெடிட் வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி ஒரு கல்லை தூக்கி போடுறாங்க. அப்போ அவினாஷ் வந்து அங்கேயே காண்டாயிடுறான். யார் சொன்னால் அவங்க அவங்களுடைய வேலையை வந்து கரெக்டாக தான் பார்த்துட்டு இருக்காங்க, எனக்கு சொம்படிக்கிறது மட்டும் அவங்களுடைய வேலை கிடையாது, நாங்கள் எல்லாமே ஃப்ரெண்டாக தான் ஒரு கட்டத்தில் இருந்திருக்கோம். எங்கே எங்கெல்லாம் ஒப்பீனியன் வைக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தோணியிருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பீனியன் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் வச்சுருக்கோம். அதாவது அவங்களுடைய ஒப்பீனியன் அவங்கவுங்க ஒப்பீனியன் நாங்கள் வச்சுருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே வந்து ஒரு ஒப்பீனியனாக வச்சு ஃபார்ம் பண்ணல. நீங்கள் அதை பற்றி சொல்லாதீங்க ஸ்ருதிகா, நீங்கள் தான் ஒரு பயங்கரமான அரசியல்வாதியாச்சே, நீங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவீங்க எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி தோல் உரிக்கிறான் அங்கே ஸ்ருதிகாவை.
ஸ்ருதிகா அந்த இடத்துல எனக்கு ஒரு பாயிண்ட் நல்லா வச்சாங்க. என்ன அப்படின்னா, அவன் எப்படின்னா தோல் உடிச்சாலும் அவனை வந்து பாயிண்ட் பண்ணி அடிக்கணும்ல, உடனே அவனை கிழிச்சு தொங்க விட்றாங்க. எப்படியா உனக்கு என்ன பாயிண்ட் இது பண்ணணுமா, என்கிட்ட கற்றுக்கணுமா, சரி அப்போ ஒன்று பண்ணு, அரசியல்வாதி என்கிட்ட கிளாஸ் வா, நான் உனக்கு வந்து பார்த்தோன்னா சும்மா அழகாக உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன், அதை வச்சு நீ பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய அரசியலில் நீ பண்ணிக்கோ, ஆனால் எனக்கு வந்து சார்ஜ் தரணும், காசு தரணும், துட்டு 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 அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பேசுகிறாங்க. அது அவினாஷ் இன்னும் ட்ரிகர் பண்ணுது. ட்ரிகர் பண்ணிவிட்டு அவன் வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுறான். அந்த மாதிரி எனக்கு தெரியுங்க எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி, நீங்கள் வந்து என்ன வேணுங்கிறத மட்டும் சொல்லிட்டு போங்க. இதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து ஐயோ விவியன், ஐயோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன எல்லாம் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பேச தெரிஞ்ச உங்களுக்கு, அதாவது மாக்கிங் அப்படி லிட்ரலாக பண்ணுறான். பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் எங்ககிட்ட வந்து அழுதிங்க, கண்ணீர் சிந்தினீங்க, ஆனால் இப்போ என்னடானா என்னையே நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்க, அவங்கக்கிட்ட எந்த கிரெடிட்டும் இல்லை அது இதுன்ட்டு. ஸோ ஒன்று இப்படி ஆடு, இல்லை இப்படி ஆடு அப்படின்ற மாதிரி, அதாவது எஸ் ஜே சூர்யா சொல்லுவார்ல, ஒன்று இப்படி ஆட்டு இல்லை இப்படி ஆட்டு, ரெண்டையும் சேர்ந்து பண்ணேன்னா நீ வந்து பம்பாட் ஆயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு அதைத்தான் நிறைய ஹிந்தி ரிவ்யூவர்ஸ் இப்போ வந்து ஸ்ருதிகாவை போட்டு வெளுத்து செய்கிறாங்க. தமிழ்காரவங்க சப்போர்ட் இருக்குங்க, அது வந்து ஸ்ருதிகா போகிறாங்க, எனக்கும் தான் ஆசை இருக்கு ஸ்ருதிகா ஜெயிக்கணுன்ட்டு. ஆனால் அவங்களுடைய ப்ளே வந்து உங்களுக்கு புரியுதா சொல்கிறது? இப்போ நான் வந்து ஒருத்தவங்களுக்கு ஆதரவாக நான் போகிறேன், அதாவது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை நம்பி என்னுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்துக்கிறேன். என்னால் முடியல, என்ன ரெண்டு குரூப்புன்னு சொல்கிறாங்க, ஒரு குரூப்பில் என்னை மதிக்க மாட்றாங்க, அதனால தான் இந்த குரூப்பில் வந்து நான் பேசுகிறேன், அதுக்காக நான் வந்து ரெண்டு குரூப்பில் இருக்கிற மாதிரி ஆயிருமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் பொழுது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் பண்ணாத ஸ்ருதிகா, அவங்கவுங்களுக்கு ஒரு இது இருக்கும், ஸோ இங்கே வந்து நீ வந்து ஒப்பாரி வைக்கிறது நிறுத்திக்கோ அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதை உடனே இவங்க அத்தனைக்கும் டிஷ்யூ பேப்பர் எடுத்து கொடுத்தாங்க. அலைஸ் ஈஷா வந்து அதெல்லாம் அழுவாத ஸ்ருதிகா, நீ வெண்ட் அவுட் பண்ணிடு, நீ அப்படிலாம் சொன்னவங்கள நீ டக்குன்னு போய் அடுத்த நாளே ஒரு டாஸ்க் வைக்கும் பொழுது அடிக்கிற அப்படிங்கிறப்ப டக்குன்னு என்ன ஆகுங்க, ஒரு நேர்மையான ஒரு கேம் இல்லைல்ல, இது வந்து ஒரு டர்ட்டி கேமால் இருக்குது அப்படிங்கிறது தான். என்னதான் கிழித்து தொங்க விட்றாங்க, விரிச்சு மேறாங்க அவினாஷை. அந்த இடத்துல அவினாஷ் சொல்கிறான். அதுக்கடுத்து இவங்க எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி அந்த மெயின் லாபி ஏரியாவுக்கு வந்துட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா வந்து ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க அலைஸ் ஈஷா பார்த்து. அலைஸ் ஈஷா இப்போ புரியுதா உங்களுக்கு, அவன் தான் கிரெடிட் எடுத்துக்கிட்டான், நீங்கள் வந்து என்ன சொன்னீங்க, அவன் தான் அப்படின்னு சொன்னீங்களா, அதுதான் நான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அலைஸ் ஈஷா அமைதியாக இருக்காங்க. அப்போ அவினாஷ் ஆரம்பிக்கிறான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ருதிகா வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய கேரக்டர் இப்படி தான் இருக்குது, நீ வந்து அப்படியே குழஞ்சி பேசுகிற சில இடங்களில் எப்படி நீ எப்படி இருக்கேன்னே தெரில, நீ ஒரு டபுள் கேம் ஆடுற அப்படின்ற மாதிரி போட்டு தாக்குறான். ஸ்ருதிகால எதுவுமே சொல்ல முடியல. கரண்வீர் வந்து அமைதியார் ஸ்ருதிகா, அவன் பேச விடு அவனை அப்படின்றாரு. அவன் பேசுனதாவது தப்பு வரும், அது வந்து ஆடியன்ஸ்க்கு வேறு மாதிரி போகுன்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் வந்து அப்படி அப்படி பேசுகிறாரு. பட் அவன் வந்து கிழிச்சு விட்றான். அதுக்கு ஸ்ருதிகா வந்து விவியன்ட்ட எப்படியா நான் பேசினேன் விவியன் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. விவியன் வந்து ஆப்கா துமாரே நேம் கே பைசா நெஹி ஹே அப்படின்ற மாதிரி அவன் பேசுகிறதே வேறு வேறு மாதிரி இருக்கும். அவன் எதுவுமே பேசல தோட்டம் அப்படியே அமைதியாயிட்டான், போங்கடா அப்படின்ட்டு. சரியா, இது ஒன்று நடந்துட்டு இருக்கு. அடுத்து வந்து ப்ரமோஷன்ஸ்க்கு வந்து டீம்ஸ்லாம் வந்தாங்க பிக் பாஸில். அப்போ ஸ்ருதிகா வந்து ஒரு பாயிண்டில் பேசும்போது காஷிஷ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வைக்கிறாங்க. சஹத் வந்து இண்டிவிஜுவலாக அவங்க கேம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா விளாட்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப ஸ்ருதிகாவுடைய இன்ஃப்ளூயன்ஸில் அவங்க இருக்காங்க, அவங்களுடைய கேம் அவங்க ஆடலை அப்படின்னு சொல்லி காஷிஷ் சொல்கிறாங்க. அப்போ வந்து ஓ அப்போ வந்து சஹத் வந்து ஒன்றுமே தெரியாமல் இருக்காங்களா? யார் சல்மான் கான் சொல்கிறாரு, ஒன்றுமே தெரியாமல் இருக்காங்களா, ஒன்றுமே தெரியலையா அவங்களுக்கு, அப்போ மோசமா, she is not a good பிளேயரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேயரை ரொம்ப மட்டம் தட்டி சல்மான் கான் பேசுகிறார். பேசிட்டு ஸ்ருதிகா ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்காங்கல்ல, is very smart player, mind game விளாட்றாங்க கரெக்டாக அப்படின்ற மாதிரி சொல்லி ஏற்றி விட்றாரு. இப்போ இதுதான் கான்செப்ட் புரிய மாட்டேங்குது மக்களுக்கு. என்னன்னா ஒருத்தவங்களை புகழ்றாங்க அப்படின்னா அந்த அந்த பர்சனை வந்து அவங்க அடிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். கார்பரேட் எப்பயுமே அப்படி தான். அந்த பிக் பாஸ் ஷோவை ஒருத்தவங்களை அடிக்கிறாங்கன்னா வெளியே மக்களுக்கு சப்போர்ட் தானாக ஏறும். இப்போது மக்களுக்கு வந்து நிறைய பேர் உள்ள இந்தியா ஆடியன்ஸ் கன்ஃபியூஸ் ஆயிருக்காங்க, எப்படி ஸ்ருதிகா ஓட்டு வருது இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க நல்ல கேம் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. எதுக்குன்னு பார்த்தா தமிழ் ஆடியன்ஸ் தான். ஏன்னா தமிழ் ஆடியன்ஸுக்கு வந்து ஸ்ருதிகா இருக்காங்க ஓட்டு போடணும் அப்படின்றது மட்டும்தான் இருக்குது. இப்போ எனக்கும் நான் தான் ஓட்டு போட்டேன், இப்பயும் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். ஏன்னா அது ஆடணும் அவங்க, எனக்கு வந்து அதுதான். பட் நான் என்னென்னா கேம் தப்பாக இருக்குன்னு சொல்ல வரேன். அவங்களுக்கு புரியுதா? ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அவங்க ஆடட்டும், அவங்க கடைசி வரைக்கும் வரணுங்கிறது என்னுடைய ஆசை. ஆனால் அவங்க குழம்புறாங்க, எப்படின்னா ஓட்டு போடுறாங்க ஓட்டு போடுறாங்க, தமிழ் ஆடியன்ஸ் போடுறாங்க, அதுதான் பாயிண்ட். பட் அவங்க அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் உள்ளே கொடுக்கணும்ல, கொஞ்சமாச்சும் வந்து நேர்மையாக ஆடணும்ல கேமை அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. அதை அவங்க சரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சரியா? அதை வந்து இவர் சொல்லி காட்டுறாரு, மைண்ட் கேம் நல்லா ஆடுறாங்க, மைண்ட் கேம் தான், அதில் வந்து கன்னிங் கேம், நான் சொல்கிறேன் கன்னிங் அண்ட் கிளவர் கேம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டர்ட்டி கேம் அப்படி கூட சொல்லலாம். அதை ஆடுறாங்கன்னு சொன்ன உடனே சகத்துக்கு மூஞ்சே மாறி போச்சு, ஆஹா அப்படின்ற மாதிரி. சரிங்களா? அடுத்து வந்து இதே பாயிண்ட்டை திருப்பி பேசுகிறாங்க காஷிஷ் இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்ருதிகாவை எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. இன்னும் ஆக்சுவலாக வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுறா பக்கி அவன் பக்கி அண்ட் இன்னொருத்தவங்க சகத் அவங்கக்கிட்டேயும் வந்து இவ வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறா அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது சல்மான் கான் வந்து இதுக்கு மேலே பேசினா ஸ்ருதியை நம்ம வந்து கேட்குற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, நம்ம இன்றைக்கி கலை நிகழ்ச்சிக்கு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி, நம்ம ப்ரொமோஷன்ஸ்க்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் ஸ்ருதிகா அர்ஜுன் பேங்காக்கில் எப்படி இருக்கார் அப்படின்ற மாதிரி சொன்னால் அவங்க எப்பயும் போல வழிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படியே அந்த ட்ராக்கை மாற்றிட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ ஆக மொத்தம் இன்றைக்கி எபிசோடில் ஸ்ருதிகாவை புகழ்ந்து தள்ளியிருக்கார், ரேதர் தேன் பிஞ்ச் ஆஃப் ஒரு இது பண்ணது. ஆனால் பொலிட்டீஷியன் அப்படின்னு சொன்னாங்க தெரியுமா, அது வந்து ஸ்ருதிகா ஹிட்டாக இருக்கும். மேபி அடுத்த வாரம் கேம் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கி எபிசோடில் நடந்த சுவாரஸ்யமான தகவல்கள். So hope you like the video. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஃபேவரட் ஸ்ருதிகா அப்படின்னா எனக்கும் ஃபேவரட் ஸ்ருதிகா தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. நிறைய பேர் நேற்று வந்து ரொம்ப பொங்குறீங்க, அதாவது எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல், சப்போர்ட் பண்ணுறது இங்கே மேட்டர் கிடையாது. பிக் பாஸ்ங்கிற கேமாக அஸ் அ கேமராக ஒரு ரிவ்யூ பண்ணும் பொழுது நம்ம வந்து குறை நிறைகளே சொல்லலாம். எவிடெண்ட்டாக சொம்படிக்காதீங்க, அது எந்த சீசனாக இருந்தாலும் சரி. அதுக்காக ஸ்ருதிகா நீங்கள் ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லல, ஸ்டே பண்ண வைங்க அவங்கள. ஏன்னா ஹிந்திக்காரங்க உள்ளே இருக்கிறவங்களோட பல மடங்கு ஸ்ருதிகா நல்லா தான் விளையாடுறாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரியா? ஆனால் let the deserved win. அதுக்காக நம்ம வந்து நம்ம பொண்ணை காப்பாற்றி தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால ஓட்டை போடுங்க. சரியா? ஸோ உங்களுக்கு இது புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். மேபி நெக்ஸ்ட் வீக் ஸ்ருதிகா இதை அனலைஸ் பண்ணி கேம் சேஞ்ச் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.